கோவையில் திமுகவை சேர்ந்த வழக்கறிஞர் ரவிக்குமார் என்பவர் தனியார் ரியல் எஸ்டேட் உரிமையாளரை தகாத வார்த்தையால் பேசி கொலை மிரட்டல் விடுவதாக கூறி பாதிக்கப்பட்டவர் கோவை மாநகர் காவல் ஆணையரிடம் புகார் அளித்தார் கோவை சித்தாபுதூர் பகுதியில் முரளிதரன் என்பவர் ரியல் எஸ்டேட் நடத்தி வருகிறார் இந்த நிலையில் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு திமுகவை சேர்ந்த வழக்கறிஞர் ரவிக்குமார் அறிமுகமான நிலையில் முரளிதரன் சேர்ந்து தொழில் செய்து வந்தார் பின்னர் ரவிக்குமார் செயலில் அதிருப்தியடைந்த முரளிதரன் அவருக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுத்து பைசல் செய்து விட்டார் பின்னர் திமுகவைச் சேர்ந்த ரவிக்குமார் முரளிதரன் வீட்டிற்கு சென்று முரளிதரன் மற்றும் அவரது மனைவியை தகாத வார்த்தையால் திட்டியும் வீட்டின் கேட்டை சேதப்படுத்தி ரகலையில் ஈடுபட்டார் பின்னர் இதுகுறித்து சரவணம்பட்டி காவல் நிலையத்தில் புகார் அளித்த நிலையில் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டு பின்னர் ஜாமீனில் பெற்று ரவிக்குமார் வெளியே வந்துள்ளார் அதனைத் தொடர்ந்து நேற்று திமுகவைச் சேர்ந்த ரவிக்குமார் முரளிதரன் அலுவலகத்திற்கு சென்று அங்கிருக்கக்கூடிய பெண்கள் மற்றும் வாடிக்கையாளர்களை தகாத வார்த்தைகளால் பேசி தகராறில் ஈடுபட்டுள்ளார் இதுகுறித்து முரளிதரன் காந்திபுரம் காவல் நிலையத்தில் புகார் அளித்த நிலையில் ரவிக்குமார் அங்கிருந்து புறப்பட்டு சென்றார் அதனைத் தொடர்ந்து ரவிக்குமார் சிகப்பு நிறக்காரில் வழக்கறிஞர் என்ற அடையாளத்திலும் முன்பக்கத்தில் திமுக கட்சி கொடியில் கட்டப்பட்ட கார்கள் நின்று கொண்டு பேசிக் கொண்டிருந்த போது என் கார் மீது மோதுவது போல வந்து உன்னை கொல்லாமல் விடமாட்டேன் என்று மிரட்டி சென்றுள்ளார் தன் உயிருக்கு ஆபத்திருப்பதாகவும் உடனடியாக திமுகவைச் சேர்ந்த வழக்கறிஞர் ரவிக்குமாரை காவல்துறையினர் கைது செய்து விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என தனியார் ரியல் எஸ்டேட் உரிமையாளர் முரளிதரன் கோவை காவல் ஆணையரிடம் புகார் அளித்துள்ளார் நேற்று ரவிக்குமார் மற்றும் அவரது நண்பர்கள் அந்த பகுதியில் சுற்றித் திரிந்தபோது காவல்துறையினர் அவர்கள் மதுபோதையில் இருந்ததாக கூறி அவர்களை வீட்டிற்கு அனுப்பி வைத்தது குறிப்பிடத்தக்கது ஆளுங்கட்சியினர் என்பதால் காவல்துறையினர் திமுகவினருக்கு சாதகமாக செயல்படுகின்றனர் பேர் முரளிதரன் கடந்த ஐந்து ஆண்டுகளாக நான் ரியல் எஸ்டேட் இருக்கேன் ரவிக்குமார் என்ற ஒரு திமுக வழக்கறிஞர் ஒரு ஐந்து ஆண்டுக்கு முன்னாடி நமக்கு பழக்கமாகி இந்த லீகல் ஒப்பீனியன்லாம் பார்த்துட்டு அதில் சின்ன சின்ன ப்ரோக்கரேஜஸ்லாம் பண்ணிகிட்டு இருந்தார் அந்த வகையில் அவரோட நடவடிக்கை சரியில்லாத காரணத்தினால வந்து நம்ம விலகிட்டோம் இதை பர்சனலாக வெஞ்சன்ஸாக மைண்டில் வச்சுட்டு ரிப்பீட்டடாக நம்ம நம்ம மேலேயும் நிறுவனத்து மேலேயும் நம்மளோட குடும்பத்து மேலேயும் தொடர்ந்து எதாவது தாக்குதலோ இல்லை கொலை மிரட்டலோ இதே மாதிரி இருக்காரு அது மட்டும் இல்லாமல் எங்களோட பங்குதாரர் வீட்டுக்கு போய் தகராறு பண்ணுறது இந்த மாதிரி ரிப்பீட்டடாக இந்த மாதிரி வேலைகளை பண்ணிகிட்ருக்காரு ஸோ நேற்று இரவு பார்த்திங்கன்னா ஒரு எட்டு மணிக்கு நாங்கள் வந்து ஆஃபீஸ்லேருந்து கீழே இருக்கும்போது கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்து நேற்று எங்கள் மேலே கார் விட்டு ஏற்ற குண முயற்சி பண்ணியிருக்காரு அதுக்கான சிசிடிவி ஃபுட்டேஜ்லேருந்து எல்லாமே நாங்கள் வந்து இன்றைக்கி சிட்டி போலீஸ் கமிஷனர் கோயம்புத்தூரில் வந்து சாரை வந்து மீட் பண்ணி இன்றைக்கி அவர்கிட்ட வந்து எல்லாம் பெட்டிஷன் கொடுத்துருக்கோம் ஸோ இது தொடர்பாக கண்டிப்பாக அவர் வழக்கு எடுக்குதுன்னு சொல்லியிருக்காரு ஸோ அது மட்டும் இல்லாமல் நேற்று போலீஸ் போலீஸை உடனே வரவழைச்ச உடனே அவங்க வந்து கேட்கும்போது அத்தனை பேருமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் வீடியோ எடுத்திருக்காங்க அந்த வீடியோவில் எல்லாம் ஷேர் ஆகிட்டுருக்கு ஸோ அதில் பார்த்தீங்கன்னா போலீஸ்டே அவ்வளோ வாக்குவாதம் பண்ணிகிட்டு இருக்காரு டிஎம்கே அட்வொகேட் என்ன யாரும் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ அராஜகம் பண்ணிகிட்டு இருக்காரு ஸோ தயவு செஞ்சு இது எல்லாமே நீங்கள் தான் வந்து இவ இந்த ரவிக்குமார் என்ற அட்வொகேட்டுக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் ஒரு நல்ல ஒரு தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறேன் நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் ஜஸ்ட் மிஸ் ஆகிருந்தேன் அப்படின்னா நேற்று என் மேலே வந்து ஆக்சிடென்ட் பண்ணியிருப்பார் இடிச்சிருப்பார் அந்தளவுக்கு ஒரு வேகமாக வந்து என்னால் வந்து இடிக்க வந்தார் முயற்சி பண்ணார் அதுக்கான சிசிடிவி ஃபுட்டேஜ்லேருந்து எல்லாமே நான் கொடுத்துருக்கேன் நேற்று முன்தினம் நேற்று முன்தினம் இருந்தது வந்து இல்லை மது போதையில் இருந்தாரா இல்லையான்னு தெரியலிங்க அதுக்கப்புறம் தான் எல்லாம் வந்து அவர் கேப்சர் பண்ணும்போது தான் தெரிஞ்சது அவரோட வண்டி ஃபுல்லாக பாட்டில் இருந்தது கூட வந்தவங்க ஒரு நாலஞ்சு பேர் கூட இருந்திருக்காங்க காரில் அது என்ன நோக்கத்துக்காக வந்திருக்காங்கன்னு தெரியல எனக்கு இவர் இவர் மேலே ஆல்ரெடி இருபத்தி மூணு இருபத்தஞ்சி மூணு ரெண்டாயிரத்தி ப இருபத்தஞ்சிலே வந்து இவர் மேலே நாங்கள் ஒரு எஃப்ஐஆர் போட்டிருக்கோம் சரவணப்பட்டி ஸ்டேஷனில் அது தொடர்பாக இப்போ வந்து அவர் வந்து ஒரு முன்ஜாமீனில் தான் வாங்கிட்டு இப்போ தான் இருக்கிறார் அது வாங்கினதுக்கு அப்புறமும் எந்த ஒரு பயமும் இல்லாமல் தொடர்ந்து எங்கள் மேலே வந்து எங்கள் நிறுவனத்து மேலேயும் எங்களோட வேலையை செய்யக்கூடிய அத்தனை பேர்த்து மேலேயும் டெய்லி ரிப்பீட்டடாக அவர் வந்து எங்கள் மேலே அவதூறு இருக்காரு அதாவது குடும்பத்தையும் பர்சனலாகவும் அஃபீஷியலாகவும் எல்லா சைட்லேயும் பார்த்தீங்கன்னா டெய்லி இதே ஒரு மென்டல் டார்ச்சராக பண்ணிகிட்டு இருக்காரு தயவு செஞ்சு இதை வந்து சரியான இதை கொண்டு போயிட்டு அவருக்கு சரியான தண்டனை வாங்கி கொடுக்குன்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறேன் போஸ்ட்டு அவர் எனக்கு தெரிஞ்ச எந்த போஸ்டிங் கிடையாதுங்க அவர் கட்சியை கொடியை வச்சுக்கிட்டு கட்சியோட பேரை வச்சுக்கிட்டு பேரை கெடுக்கிற விதமாக இவர் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு நாங்கள் எந்த கட்சியில இருக்கோம்